தமிழகத்தில் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கு நடக்கக்கூடிய பொதுத் தேர்வு அளவுக்கு எட்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு கண்டுகொள்ளப்படுறதில்ல. இல்லை, எட்டாம் வகுப்பு கிளியர் பண்ணால் தான் அடுத்தடுத்த வகுப்புகள் எழுதுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த தேர்வுகளை எழுதி முடிக்காத மாணவர்களுக்காக ஆண்டுதோறும் சிறப்பு தனித்தேர்வுகளுக்கான பொதுத் தேர்வு நடைபெறும். இந்த ஆண்டும் அதற்கான தேர்வு தேதிகள், தேர்வு விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த E S L C எழுதுறதுக்கான டீட்டெயில்ஸ் என்ன, ப்ரைவேட் கேண்டிடேட் எழுதுறதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த எக்ஸாம் எழுதுறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், அவங்களுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த E S L C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுதுறதுக்கான அப்ளிகேஷன்ஸ் எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினெட்டாம் தேதி ஓப்பன் ஆகுது. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா W W W dot T G E dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் உள்ளே போனீங்க அப்படின்னா சேவை மையங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட் இருக்கும். அந்த சேவை மையங்களுக்கு வந்து நீங்கள் கீழே இருக்கக்கூடிய பள்ளி பதிவு சான்றிதழ் நகல் அல்லது டிசியோட அட்டஸ்டேஷன் அல்லது பர்த் சர்டிஃபிகேட் இதை ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு போனீங்க, நீங்கள் ஃபஸ்ட் டைம் எக்ஸாம் எழுத போகிறவங்களா இருக்கீங்கன்னா இதை எடுத்துக்கிட்டு போனீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலிமா தான் ரெஜிஸ்டர் பண்ணணும். அல்லது ஏற்கனவே நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, இன்னும் கிளியர் பண்ணல அப்படின்னா ப்ரீவியஸ் இயரோட மார்க் ஷீட்ஸை எடுத்துக்கிட்டு போகணும். மதிப்பெண் சான்றிதழ்களை கொண்டுக்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் அங்கே ஆன்லைன் மூலிமா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலிமா மட்டும்தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். இதற்கான எக்ஸாம் ஃபீஸ் நூற்றி இருபத்தஞ்சி ரூபாயும் ஆன்லைன் ஃபீஸ் வந்து எழுபது ரூபாயும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். ஒருவேளை இந்த பர்டிகுலர் டேட்டுக்குள்ளே உங்களால் கட்ட முடியல, அதாவது ஜூலை இருபத்தஞ்சுக்குள்ளே உங்களால் பண்ண முடியல அப்படின்னா தட்கல் முறையில் இருபத்தாறு, இருபத்தி ஏழாம் தேதிகளில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு இந்த நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயோடு சேர்த்து ஐநூறு ரூபாய் தட்கல் கட்டணமாக கூடுதலாக நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். சரி, எப்படி அப்ளை பண்ணும்போது நீங்கள் நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஸ்டாம்ப் ஒட்டின செல்ஃப் அட்ரஸ் கவர் வந்து அவங்ககிட்ட கொடுத்துட்டு வரணும். இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸாம் எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆகஸ்ட் பத்தொன்பதுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் நடக்க இருக்குது. இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. மறக்காமல் தேவைப்படக்கூடிய நண்பர்களுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். Bye friends.